மகாநதி அடுத்த ப்ரோமோவில் காவேரி விஜயை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறாங்க, வெண்ணிலாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்ததுனால. அப்புறம் அவங்க அம்மா கிட்ட எப்படியோ வந்து பேசி சமாதானமாகி வந்து கொடைக்கானல் போகிறதுக்கு ரெடி ஆகுறாங்க காவேரி. அங்கே தான் தனிமையில் இருக்க முடியும், இங்கே இருந்தால் விஜய் முகத்தை எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகலான்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ சாரதாவை வந்து சம்மதம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா காவேரி வந்து குமரனை கூப்பிட்டு வந்து போகிறாங்க. முதல்ல வந்து காவேரி வந்து பசுபதியை பார்க்க போகிறாங்க. பசுபதி ஜெயிலில் இருக்காங்க. ஜெயிலில் போயிட்டு அவனை பார்த்துட்டு ரொம்பவே கிண்டலும் கேலியெல்லாம் பேசுகிறாங்க. இனிமேல் உனக்கு வந்து எந்த சத்தம் கேட்டாலும் சங்கு சத்தம் தான் அது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க. பசுபதியால் எதுவும் பேச முடியாமல் அப்படியே நின்றுட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காவேரி கொடைக்கானல் கிளம்புறாங்க. குமரன் வந்து நிவின் வீட்டுக்கு போய் பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் குமரனுக்கு கால் பண்ணிவிட்டு நான் கா காவேரிக்கு வந்து கால் பண்ணிகிட்டே இருக்கேன், எடுக்கவே மாட்டேங்கிறேன், என்ன விஷயம்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது குமரன் சொல்கிறாங்க, அவள் கொடைக்கானல் கிளம்பிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து விஜய் சொல்கிறாங்க, கொடைக்கானலுக்கா, எனக்கு தெரியாதே, எதுக்காக போகிறா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. குமரன் சொல்கிறாங்க, அப்போ உங்களுக்கு தெரியாதா, நான் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இப்போ தான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னவும் விஜய் சொல்கிறாங்க, சரி அப்போ நீங்கள் காலை கட் பண்ணுங்கள், நான் போய் சீக்கிரமாக காவேரியை பார்க்குறேன் அப்படின்னு கிளம்புறாங்க. இதோட வந்து இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. ஃபார் வாட்சிங்.